அவ்வளோதான், ஃபங்க்ஷன் முடிஞ்சு தான் போவோம்.
ஏண்டா பார்த்தா, கோவில் என்ன பேட் வேர்ட்ஸ்?
இதுக்கு முன்னால் இந்த கோயிலுக்கு வந்ததே இல்லைங்க. கோயில் சூப்பராக இருக்குது. தூக்கம் வருது ரொம்ப. ஆனால் பார்ப்போம். ஹாய்ங்க, இன்னைக்கு டே எயிட்டோட vlog தான் பார்க்க போகிறோம். என்னடா மார்னிங்கே இப்படி ரெடியாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஃப்ரெண்டோட அவங்க ஒய்ஃபுக்கு வந்து வளகாப்பு. சரி அங்கே கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அவனும் அங்கே உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் கிளம்புனதுக்கப்புறம் நானும் வந்து நேராக அங்கே மண்டபத்துக்கு போயிடுவோங்க. அங்கே தான் வளகாப்பு வச்சுருக்காங்க, வாங்கல் சைடு. சரி அவனும் இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்கான். சரி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபங்க்ஷன் போகிறதுக்கு முன்னாடி காஃபி குடிச்சிட்டு போகலான்னு சொன்னான் ஃப்ரெண்டு. சரி வந்து காஃபி குடிச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்தா இன்னொருத்தன் வரதுக்காக வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கு. இங்கே வேற சிரிச்சுக்கிட்டு இருக்கா பாருங்க. ஏண்டா வீடியோ ரெக்கார்டு பண்ணா சிரிக்க வாடா செய்வேன், அட்டூழியம் பண்றாங்க. இப்போ அவன் வந்து நாங்கெல்லாம் சேர்ந்து கிளம்புறதுக்குள்ள எப்படியும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ஃபங்க்ஷன் முடிஞ்சுதான் போவோம். நடக்கிற
ஏண்டா பார்த்தா, கோவில் என்ன பேட் வேர்ட்ஸ்?
சாரி மாமா.
ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. நான் மண்டபத்தில் நினச்சேங்க, பழைய வாங்கலம்மன் கோயிலாமா அங்கே வச்சிருக்காங்க. தலைவன் உள்ளார வந்து பார்க்குறோம், அப்படியே அமைதியாக நல்ல பிள்ளையாட்டம் பாவமாக உட்காந்துருந்தான். அப்புறம் அப்படியே அவனெல்லாம் பார்த்துட்டு இப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு நூறுரூவா வச்சு கொடுத்துட்டு வாடா அப்படின்னாங்க. சரி அப்படியே வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாங்க. பசங்க எல்லாரும் இன்னும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்காங்க. பழைய கோயிலாக இருந்தாலும் கோயில் செம்ம நீட்டாக சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சுத்தமாக க்ளீனாக வச்சுருக்காங்க எல்லா சைடுமே. நல்லா இருக்கு ஆனால் கோயில் பார்க்க. நான் ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் வரேன். இப்போ தான் கோயிலுக்கே ஃபஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னால் இந்த கோயிலுக்கு வந்ததே இல்லைங்க. கோயில் சூப்பராக இருக்குது. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேங்க. இலையில வச்ச எல்லா சாப்பாடும் சூப்பராக இருந்தது. தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு அப்போ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் தான் செம்ம ஹைலைட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் கடைசியாக பாயாசம்லாம் அப்படியே இதோட வச்சு சாப்பிட்டு பாயாசத்தை குடிச்சிட்டேங்க. முடிஞ்சு, அவ்வளோதான். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். செம்ம சாப்பாடு. இப்போ வந்து அப்படியே வேலை கிளம்ப வேண்டியதாங்க. பசங்களாம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் போய் பரிமாறிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். டைம் இங்கேயே வந்து நைன் டென் ஆகுதுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் கடையை லேட்டாக தான் திறக்கிற மாதிரி வரும்.
Three hours later.
சாப்பிட்டு வீட்டுக்கு போகலான்னு இருந்தவனை கூப்பிட்டு வேலை செய்யலான்னு வேலை செய்ய வச்சுட்டான். மணி இப்போ பன்னெண்டாவது. ஜெயராமுக்கு யார் பயந்து சொல்றது? சார் மன்னிச்சுக்குங்க சார், பேர் சொல்றேன்னு அட்டூழியம் பண்றாங்க. நான் கடைக்கு போயிட்டு இருக்கேன். கடைக்கு போயிட்டு அங்க இருக்க வேலையை பார்ப்போம். டைம் வேற டைம் ஆயிருச்சு. இன்னைக்கு அவ்வளோதான், லேட் ஆயிருச்சுங்க. ஃப்ரெண்டோட வளகாப்பெல்லாம் முடிச்சுட்டு நேராக அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலுக்கு போய் அங்கே செக்கெல்லாம் வாங்கிட்டு பேலன்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு வந்துட்டேங்க. செம்ம டயர்டாக இருக்குது. ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தேன் இன்னைக்கு ஃபுல்லாக. மணி இப்போ எயிட் தேர்ட்டி ஆகுது. இன்னைக்கு அக்கா தான் ஃபுல்லாகவே கடையை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம கணக்கெல்லாம் எழுதி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அது என்னமோ ட்ராவல் பண்ணாலே தலையெல்லாம் வலிக்குதுங்க. இப்போ நேற்று தான் வீட்டுக்கு ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு நிம்மதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் இப்பயும் இன்னைக்கு ட்ராவல் பண்ண வேண்டியதாகிடுச்சு. போய் இப்போ போய் ரெஸ்ட் எடுக்கணுங்க. செம்ம டயர்டாக இருக்குது. சரி உங்களை நாளைக்கு விலாகில் பார்க்குறேன். ஜிம்முக்கு போய் வேற மூணு நாள் ஆகி போச்சு. சரி நாளைக்காவது முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன், இல்லைன்னா நாளான்னைக்கு போகிறேங்க. ஏன்னா தூங்க தூக்கம் வருது ரொம்ப. ஆனால் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். லவ் you all. எல்லாம் சேஃபாக இருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் ப்ளீஸ். பாய்.